லாபம் 1 2 3.
Good morning sir.
என்ன சொன்ன?
குட் மார்னிங் சொன்னேன் சார்.
குட் மார்னிங் நான் உன்கிட்ட கேட்டனா? கேட்டனா?
இல்ல சார்.
அவனே சொன்ன. டியூட்டில கான்சென்ட்ரேட் பண்ணணும். Okay Sit down.
Okay sir.
எதுக்கு சார் கூப்பிட்டீங்க?
ஏன் கூப்பிட்டேன்னு நான் தான்டா சொல்லணும். எதுக்கு கூப்பிட்டேன்னு நீ கேட்கக்கூடாது.
Okay sir.
Okay கூட நான் தான்டா சொல்லணும். Okay. I am terror MN Rajappa. Go. என்னையா அது? இல்ல என்னன்னு கேட்டேன். உன் வீடு நினைச்சியா ஆபீஸ் நினைச்சியா? ஒரு மேனேஜர் நான் அங்க இருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஆஃப்டர் ஒரு பீன் நீ காலத்துக்கு டேபிள் மேல போட்டுக்கிட்டு இருக்கியா? போட்டு இல்லாம ஆட்டிக்கிட்டு இருக்க. என்ன தைரியம் உனக்கு? நான்சென்ஸ். என்ன விரிச்சு பாக்குற?
பேசி முடிச்சிட்டியா?
ஏன் இன்னும் பேசுறமா?
இல்ல நானும் ஒரு வார்த்தை பேசலாம்னு தான்.
பேசு பேசி பாரு. ஐயோ, தங்க பழக்க சிவாஜி மாதிரி வந்த என்ன ஒரே வார்த்தையில திருவிளையாடல் தருமி மாதிரி ஆக்கிட்டேப்பா. சந்தோஷம் தானே உனக்கு? இப்ப சொல்லு, இப்ப சொல்லுப்பா.
இல்ல நான் இன்னைக்கு ஒரு அரை நாள் தான் வேலை பார்க்க போறேன். அந்த ரெஜிஸ்டர் நீ எப்படி நோட் பண்ண போறேன்?
ஃபுல் டே வேலைக்கு வந்ததாக ரிஜிஸ்டர்ல எழுதிக்கிறேன். சந்தோஷம் தானே? இடத்த காலி பண்ணு.
இந்த சீட்டு புடி.
அதான் சொல்லிட்டு இல்ல, அப்புறம் எதுக்கு லீவ் லெட்டர்?
இது லீவ் லெட்டர் இல்ல, வேற சீட்டு புடி.
என்னது இது? இஞ்சி டப்பு மாதிரி நீளமா போய்கிட்டு இருக்கு.
இஞ்சி டேப்பா அஞ்சு டேப்பா படியா.
மளிகை ஜாமா? ஏப்பா உன் குடும்பத்துல 7-8 பேருக்கு மொத்தமா கல்யாணம் பண்ணி வைக்க போயா?
நாங்க கல்யாணம் பண்றோமோ காது குத்துறோமோ எதை குத்துறோமோ அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. உன் செலவுல அந்த சாமான் வாங்கி என் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
எது ஏன் செலவுலையா? என் செலவுல இம்புட்டு வாங்கினா என் சொத்தை பூரா விற்கணும்.
நீ உன் சொத்து வைப்பியா இல்ல பக்கத்து வீட்டுக்கார சொத்து வைப்பியா எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு சாமான் முக்கியம்.
வாங்க முடியாதியா? என்ன செய்வ? உன்னால முடிஞ்சத பாரு.
அடி
கை நீட்டி வச்சுக்காதா, நான் இந்த ஆபீஸ் மேனேஜர். ஆமா.
உன்னை நான் அடிக்க போறதில்ல. இது மூலமா ஆபீஸ் இருக்கிற எல்லார்ட்டையும் பட்டி மேடம் சொல்ல போறேன்.
ஐயோ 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 ஐயோ, பட்டி பட்டி நீ முட்டிய உடைக்கிறாயா? யோ, உனக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோ அத பூரா வாங்கி உன் வீட்டுக்கு நான் அனுப்பிடுறியா? இன்னைக்கு நான் லீவுன்னு நீ எழுதிக்க.
ஓகே, முதல்ல எங்க போற?
வரட்டா? கடை வாங்க போறேன்.
I like it. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
வசந்தா இங்க வாடி.
என்னம்மா இவ்ளோ சாமானுங்க? வீட்டுல ஏதாவது விசேஷமா?
அடுப்புல ஒலைய போட்டுட்டு அரிசி வாங்க ஓடுற நம்ம வீட்டுல இவ்வளவு சாமான் ஏதுன்னு ஆச்சரியமா இருக்கா?
அண்ணனுக்கு லாட்டரி விழுந்திருக்கா?
இத பாரு, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல இதை கொண்டு உள்ள வை. போ, சீக்கிரம் ஓடியா.
என்ன பாட்டி, நம்ம பரம்பரை தொழிலே சீட்டா இருந்தானா இந்த குழு குடுக்குறீங்க?
டேய், அந்த காலத்துல உங்க தாத்தாவுக்கு சீட்டு விளையாட கத்து கொடுத்ததே நான் தான். அதுக்கு முன்னாடி அவருக்கு பல்லாங்குழி ஒண்ணுதான் ஆட தெரியும்.
அதுக்கு நீங்க தான் ஒத்துழைப்பா?
Keep quiet and play.
பாட்டி, இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறீங்களே, தலைக்கு கொஞ்சம் டை அடிக்கலாம்ல?
டை இல்லடா, டை.
டைனா சாவுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஆசைப்படுறீங்க. அதுக்கு எலி பாஷணம் வேணும். அந்த மளிகை சாமான எலி பாஷணம் தான் கொடுங்க, ஒரு ரவுண்ட் பாட்டி கொடுத்துருவோம்.
டேய், நீ உதப்பட போற.
அது அப்புறம் வச்சுக்கலாம். சீட்டை போடு.
என்னண்ணா வீட்டுக்கு இவ்வளவு சாமானம் கொண்டு வந்திருக்கேன், நான் கேட்ட டைப்ரைட்டர் கொண்டு வந்தியா?
டைப்ரைட்டரா? அது 10,000 ரூபா. அதுக்கு நான் எவன்கிட்ட போறது?
எனக்கு தெரியாது, அது வேணும்.
கவலைப்படாத, ஒரு கருப்பு அலாவுதீன் பூதம் கிடைச்சிருக்கு. சும்மா கண்ணத்தை தடவுனா போதும், கை மேல பலன். அடுத்த வாரம் டைப்ரைட்டிங் மிஷின் வருது, நீ போய் சாமான் பாரு. பாட்டி, திருட்டு ஆட்டம் மட்டும் ஆடணும்னு வச்சுக்க, அப்புறம் நானும் திருட்டு ஆட்டம் ஆடுவேன்.
அரை மணி நேரத்துல அம்புட்டு துணியும் துவைக்கணுங்கிறா. எப்படி துவைக்க போறோமோ? ஆத்து வெள்ளம் காத்திருக்கு, அழுக்கு துணி நிறைஞ்சிருக்கு, அம்புட்டு துணியும் துவைக்கணுமே ராசப்பா. அழுது அழுது நீதான் துவைக்கணும் ராசப்பா.
மவனே, நீ டெரர் ராஜப்பாவா? இரு, உன்னை இதே கோலத்துல போட்டோ எடுத்து உன் வாழ்க்கைய நான் அலங்கோலப்படுத்தல நான் இல்ல.
சோரண கெட்ட ராசப்பா. நான நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே. என்னது எழுத்து விட்டு பில்டிங்கே தெரியுது. கிழிஞ்சிருச்சா? ஐயோ,
എടോ പട്ടി!
பட்டியா? இந்த பார், வெளியில 8 பட்டி ராசா மாதிரி எனக்கு மரியாதை. ஆனா வீட்டுக்குள்ள வந்தா 8 தடவை பட்டி பட்டி நீ பொட்டியை கிழிக்கிற. நல்லா இல்ல.
நிறுத்தடா.
வா.
அதேடா, நீ எல்லாம் என்ன ஒரு புருஷன்?
சரிம்மா,
ஒழுங்கா உனக்கு மாவாட்ட தெரியல, ஒழுங்கா உனக்கு சமைக்கிறதுக்கு வக்கில்ல, ஒழுங்கா ஒரு புள்ளைய பத்தி கொடுக்க துப்பு இல்ல, ஒரு துணியை துவைக்காம பாருங்க அதுலயே கிழிச்சு.
லேசாதான கிழிஞ்சிருக்கு.
എടാ കഴുവാരുടെ മോനെ, ഇവിടെ ഇനി ഇരിക്കുന്ന തുണികളെ കിളിക്കാതെ കണ്ട് തുവയ്ക്കണം, അല്ലെങ്കിലേ ഞാൻ എന്നെ കിളിക്കും.
அடிக்கிறியா?
ഹാ,
நின்னு கிழிப்பியா? ஏய், இருக்கிற துணியை பூரா கிழியாம துவைச்சு உன்கிட்ட நல்ல பேர் வாங்கல. நான் டெரர் ராசப்பா அடி ராசப்பா.
എന്താണ് അവിടെ സത്തം?
மாமா துணிக்கிட்ட பேசிட்டு இருக்க சரசு, நீ ஓ வேலைய பாடுற, என் வேலைய பாக்குற. நம்ம பொழப்பு இப்படி நாரி போச்சே. இருக்கட்டும், வீட்டுக்குள்ள தானே அடி வாங்குறான், வெளியாள் யாரும் பார்க்கல இல்ல.
ஓகே பிரதர், டெரர் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க.
இது என்ன கேமரா கையில வச்சிருக்க? கிளிக் பண்ணிட்டியா?
பலாருன்னு விழுந்ததுல அதை பளிச்சுன்னு கிளிக் பண்ணிட்டேன்.
இந்த பாரு, முதல்ல கேட்காம வீட்டுக்குள்ள வந்ததே பெரிய தப்பு. இதை விட எங்க பர்சனல் விஷயத்தை போட்டோ எடுத்தது அதை விட தப்பு. இதுக்கெல்லாம் சட்டப்படி என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா?
ஓ, நீ சட்டப்பிரகாரம் வரையா? அப்ப நான் ஒரு ஐடியா தரேன்.
என்ன
இந்த போட்டோ எல்லாம் எல்லா பத்திரிகையும் பிரிண்ட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீ சட்டப்பிரகாரம் என்ன வேணாலும் பண்ணிக்க.
பத்திரிக்கையா? ஐயோ யோ, உனக்கு என்ன அவன் முதல்ல ஆள் சொல்லியா?
இப்பதான் நீ ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வந்திருக்க. நான் ஒண்ணும் பெருசா எதிர்பார்க்கல. ஒரு எலக்ட்ரானிக் டைப்ரைட்டர் வாங்கி கொடுத்தா போதும்.
எது எலக்ட்ரானிக் டைப்ரைட்டரா? சரி, நீ நெகட்டிவ் கூட வாங்கி தரேன்.
நான் கேட்கறதெல்லாம் நீ வாங்கி கொடுக்குற வரைக்கும் உன் நெகட்டிவ் ரைட்ஸ் என்கிட்ட பத்திரமா இருக்கும்.
அட பாவி, டேய், அளந்தா அரை பாட்டில் உயரம் இருக்க மாட்டேன், எனக்கே எனிமாவா? இந்த பார், இப்ப சொல்றது நல்லா கேட்டுக்க. உனக்கு என் பொண்டாட்டி மாதிரியே ஒரு பொண்ணை கட்டி வச்சு அவ கையால தினம் அடி வாங்க விட்டு உன்னை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கிற நான் ராசப்பா இல்லடா, ராசப்பா இல்ல.
ராஸ்கல். பொண்டாட்டினா பான் பராக் பாக்கெட்டா உனக்கு? யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறியறதுக்கு நாயே பொறுக்கி.
அப்பா அம்மா, இதுக்கு என் பொண்டாட்டி எவ்வளவு செலவு பண்ணிக்க?
இப்பெல்லாம் ஆம்பளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சு. எவனாவது பொண்டாட்டி அடிக்கிறான்னு தெரிஞ்சா போதும், அங்க தேடி வந்து அவனை அடி பின்னி எடுத்துறான். வர வர இவ சிலம்பல் தாங்க முடியல.
பின்னாடி ஏன் பேசுற? தில் இருந்தா முன்னாடி போய் சொல்லியா?
சும்மா இருமா, ஏற்கனவே இவகிட்ட அடி வாங்கின ரிக்ஷா ரங்க இடுப்படிஞ்சு போய் ஔவையார் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். தேவையா எனக்கு?
அடுத்தவ புருஷனையே இப்படி அடிக்கிறாளே, அவளை கட்டிக்க போறவன் கதி பேயடி நாயடிதான்.
ஆமா ஆமா, பின்னி எடுத்துட மாட்டான்.
இருக்கிறது 5 அடி உயரம், என்னையே அதட்டுறியா நீ? இந்த திருட்டு மூஞ்சிக்கு பொண்டாட்டி அடங்கி போகணுமா? கொன்னுடுவேன் பவனே. ஒழுங்கா நடக்கல கை கால்லாம் உடைச்சிடுவேன் பொண்ணே.
ஏ கத்திரிக்கா, இதத்தாண்டா நான் எதிர்பார்த்தேன். இதுதான் நடக்கணும். 2 அடி வசனம் இருந்துகிட்டு என்னையவே பிளாக்மெயில் பண்றியா? இவகிட்ட மாட்டி விடுற உன்னைய தினம் காலையில சாயங்காலம் விடாம வாங்கி தரேன்.
ஏண்டா சும்மா சாப்பிடறதுக்கு வயிற்று வளர்த்திருக்க உனக்கே இப்படி வலிக்குதே? கர்ப்பத்தை தாங்குற பொண்டாட்டி வயிற்றுல எட்டி உதைச்சிருக்கியே, அவளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். தண்ணி போட்டுட்டா நீ பெரிய தாதாவா? பொம்பளைங்க என்ன அவ்வளவு கேவலமா போச்சு உனக்கு? நாயே.
எவ்வளவு பெரிய விஷயத்தை முடிச்சிட்டு வந்து இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்களே, உங்க வெள்ள மனசுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதமா, உங்களுடைய ஆசீர்வாதம்.
இவருக்கு வெள்ள மனசா உள்ள இருக்கோ?
டேய், இல்லன்னா உனக்கு பொண்ணு பார்த்துட்டு வருவாரா?
எதுக்கு?
கல்யாணத்துக்கு. உனக்கு வயசாயிருச்சுன்னு இவரு வருத்தப்படுறாரு.
எனக்கு வயசாயிருச்சுன்னு சார் வருத்தப்படுறாரா?
இல்ல நீங்க உள்ள போங்க, நான் கொஞ்சம் தனியா பேசுறேன். உள்ள போ.
தனியாவா? என்ன
எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான்.
உன் குடும்பத்துல எதனா வேலை போகாத டிக்கெட் இருந்தா அதை ஏன் தள்ள கட்டி வைக்கலாம்னு பிளான் பண்றியா?
அப்படி கட்டுறதுக்கு நீ என்ன இழிச்ச வாயனா? எனக்கே அல்வா கொடுத்தவனாச்சே.
புத்திசாலி, என்னை பத்தி புரிஞ்சு வச்சிருக்க. பட்டி இந்த பார், நான் கட்டிக்க போற பொண்ணு எப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் ஒரு பட்டியலே வச்சிருக்கேன்.
பட்டி எது? சீக்கிரம் போயிட்டு வா.
1
ஓ
கண்டிஷன் நம்பர் 1, முதல்ல நான் கட்டிக்க போற பொண்ணுக்கு வாயே இருக்கக்கூடாது,
வாயே? ஏப்பா வாய் இல்லாம இருந்தா எப்படி படிக்கிறது, எப்படி பேசுறது?
பேசவே கூடாது, ஊமையா இருக்கணும்.
ஊமையாவா? ஏன் ஏன் ஏன்?
என்ன எழுத்து பேசக்கூடாது இல்ல? பொண்டாட்டி என்ன எழுத்து பேசினா மத்தவங்க என்ன மதிக்க மாட்டாங்க.
Super idea. Next.
அவ படிச்சிருக்க கூடாது.
அவதான் ஊமையாச்சு, அப்புறம் எப்படி படிப்பா?
ஒருவேளை படிச்ச பிறகு ஊமையா இருக்கலாம்ல. படிச்சிருந்தா வேலைக்கு போயிருவா, வேலைக்கு போனா சம்பாதிச்சிருவா, அப்புறம் எனக்கு மரியாதை இருக்காதுல்ல.
அப்ப உன் பொண்டாட்டி சம்பாதிக்கப்படாது. ரொம்ப நல்ல எண்ணம். அப்புறம்
முக்கியமான கண்டிஷன், அவ பயந்தாங்கோலியா இருக்கணும்.
பயந்தாங்கோடியா? கிடப்பா கிடப்பா. ஆமா, எதுக்காக பயந்தாங்கொல்லியா தேடுற?
இல்ல உதவாங்கிறதுக்கு உடம்புல தெம்பு இருக்கணும்ல, கொஞ்சம் வீக்கா இருக்கு.
மொத்தத்துல நீ கட்டிக்கிற போற பொண்ணு என் பொண்டாட்டி மாதிரி இருக்கப்படாது, அதானே?
கரெக்ட்.
அப்பா புரியுது புரியுது. என் பொண்டாட்டில நான் அடி மிதி வாங்குற மாதிரி உன் பொண்டாட்டில நீ வாங்கப்படாதுன்னு கலட்டிக்கிற, அப்படித்தானே?
ஆமா, நான் எப்பவுமே கொஞ்சம் முன் ஜாக்கிரதையான ஆள்.
நாளைக்கே உனக்கு பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்றேன். உன் போட்டோ ஒண்ணு இருந்தா குடு. அது இருமா, வாயில போட்டு இந்த மாதிரி ஐயா பலாரத்தை பட்டு போமா. இருமா கொஞ்சம் எரியாதா? இங்க இருத்தா
கண்டிஷனா போடுறடி, கண்டிஷன்.
யாரு கட்டிக்க பட்டு பொம்பளை நீ?
இப்ப புரியும். உட்காரியா?
எங்க உட்கார உட்காரத்தா உட்காரத்தா உட்காரத்தா.
இங்க வந்து உட்காரு. மண்டி போடு, மண்டி போடுன்னு சொல்றல.
மண்டி போட்டாச்சு போட்டாச்சு.
கையை நீட்டு.
எதுக்கு?
அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு.
அப்ப சரி அப்ப சரி.
என்னையா என்ன சொன்ன?
என்ன
5 அடி 2 அங்குலம் உள்ள புள்ளனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? அதுவும் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறவன. அப்புறம் வேற என்ன சொன்ன?
என்ன சொன்ன என்ன சொன்ன?
அவருக்காக நான் ஓமையா வேற நடிக்கணும்ல. உன்னை உயிரோட விடக்கூடாது.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. எது செஞ்சாலும் கேட்டு செய்யணுமே நினைச்சது தப்பா. பார்வதி இல்ல இல்ல, பரமேஸ்வர பொண்டாட்டிய கூப்பிட்டுங்க.
என் பேர் பார்வதியா?
எது செஞ்சாலும் என்னை மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க.
என்னது மன்னிக்கிறதா? உன்ன மாதிரி மாமா பசங்களை மன்னிக்கவே கூடாது.
மாமாவா?
பின்ன வேற எப்படியா கூப்பிடுறது உன்ன?
நான் மாமாவா?
ஆமாடா ஆமாடா.
தாவா? அப்ப நீங்க எனக்கு அக்கா.
ஐயா, நான் உன்னை விட பெரியவளா? அக்காவா நான் உனக்கு?
இல்ல இல்ல இல்ல, மரியாதையா டான் சொன்னீங்கல்ல, அப்ப நான் மரியாதையா ஒரு அக்கா தான் சொன்னேன்.
அது நான் உனக்கு கொடுத்த மரியாதை. உங்ககிட்ட நான் மரியாதை கேட்டேனா?
குத்தாதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பிச்சிராதீங்க பிச்சிராதீங்க. I know fight I know fight I know fight I know fight.
ஃபைட்டா? தப்பு தப்பா இங்கிலீஷ் வரியா?
தப்பா இங்கிலீஷ் பேசுனா அதுக்கு தனி அடியா?
என்னையா புலம்பிட்டு இருக்க?
இல்ல, இன்னைக்கு காலையில பொம்பளை நல்ல அபிஷேகம் நடக்கணும் ஒரு ஜோசியம் சொன்னா அது அப்படியே நடக்குது. எப்ப முடியும் தான் தெரியல. அம்மா தாயே, நான் போறேம்மா, என்னை மன்னிச்சுக்கம்மா.
போ.
மிச்சத்தை நாளைக்கு வச்சுங்க.
ஏய் நில்லு, வா.
என்ன
நீ இப்படியே வெளியில போனா என்ன எல்லாரும் ரவுடின்னு நினைப்பாங்க. மூஞ்செல்லாம் நல்லா தொடச்சிட்டு தலையெல்லாம் வாரிட்டு போ.
தலை வரவா?
ஆமா, நல்லா வாரிக்கோ.
சீப்பு இல்லையா? சரி விடுங்க, கையை வச்சு பாக்கிக்கிறேன். நல்லா இருக்கா?
இதுக்கு முன்னாலே பெட்டரா இருந்தது, மூஞ்சியை தொடச்சிட்டு போயா.
என்ன அடி குள்ளா இருக்குடா உனக்கு.
ஏய் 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 ஏய், இந்தா, இங்க எதையோ போட்டுட்டு போறியே, எடுத்துட்டு போ.
வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
இந்தா, கொஞ்சம் இப்படி வாங்க
எதுக்கு?
சார், வாங்க ப்ளீஸ்.
முதல்ல வாடா போடான்னு சொல்லி அடிச்சீங்க, இப்ப சார்னு சொல்லி வெளுக்கிறதுக்கா? நான் வரமாட்டேன், உடம்பு தாக்காது.
அது இல்லைங்க சார், நீங்க சொன்ன மாப்பிள்ளை இவர்தானா?
வேற எது? ஆமா, 5 அடி 2 அங்குலம்.
கண்டிஷன்ஸ் போட்டது இவர்தானா?
ஆமா, 5 அடி 2 அங்குலம்.
இவர் உங்க ஃப்ரெண்டா?
ஆமா, 5 அடி 2 அங்குலம்.
என்ன சார் இது, எதுக்கு எடுத்தாலும் 5 அடி 2 அங்குலங்கிறீங்க?
வேற எப்படி சொல்ல சொல்றீங்க? உயரத்தை கூட்டியா சொல்ல சொல்றீங்க?
உயரத்துல என்ன சார் இருக்கு? இவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
என்னடா இது? என்ன போட்டா பார்த்தோன்னு பேச்ச மாத்திட்டீங்க?
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
அடி வாங்குறதுக்கு முன்னாலேயே போட்டாவை காட்டியிருக்கலாம் போல் இருக்கு. சரி, அப்ப நான் சொன்ன மாதிரி காலையில வந்து கோயில ஊமையா நடிக்கிறீங்களா?
கண்டிப்பா நான் வரேன்.